கருப்பு வேன் ஒன்று வந்து அந்த புள்ளைய ஒரு வேன் ஒருத்தர் வேன்லேருந்து ஒருத்தர் இறங்கி உள்ளே போட்டாங்க. போடுற கேப்பை பார்த்து நான் ஓடினேன். இழுத்து போடுறதை ட்ரை பண்ணி ட்ரை பண்ணேன், புள்ளைய விட இல்லை. அப்புறம் என்னையும் போட்டான். அப்புறம் நான் அவனுக்கு அடித்து கையுள்ள செல்லலாம் அவன் கை விரலாம் கடிச்சு விட்டான்.
கண்டி தௌலகல பகுதியில் வேனில் வந்து பாடசாலை மாணவி ஒருவரை கடத்தி சென்ற சந்தேக நபர்கள் தொடர்பாக பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. நேற்று நடந்த இந்த கடத்தலின் முக்கிய சந்தேக நபர் மாணவியின் தந்தையின் சகோதரிகளில் ஒருவரின் மகன் என தகவல்கள் வெளியாகியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
வேன் அங்கேருந்து வந்து இங்கே நிப்பாட்டி ஃபுல்லாக அங்கேருந்து வரக்குள்ள தூக்கி போட்டுட்டு பேத்திக்கிறான். அப்போ இன்னொரு பொடியை நின்று ட்ரை பண்ணிக்கிறான், அவனோட கையை கடிச்சு வைக்கிறான் வேன் உள்ளவனு.
இந்த மாணவிக்கும் சந்தேக நபருக்கும் இடையில் திருமணம் செய்ய இரு தரப்பினரும் ஆரம்பத்தில் சம்மதம் தெரிவித்ததாகவும், ஆனால் பின்னர் மாணவியின் தந்தை தனது மறுப்பை வெளிப்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. இதனால் ஏற்பட்ட பிரச்சினைக்குரிய சூழ்நிலை காரணமாக சந்தேக நபர் மாணவியை கடத்தி சென்றுள்ளமை போலீசார் முன்னெடுத்துள்ள விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. எவ்வாறாயினும் மாணவியை கண்டுபிடித்து சம்பவத்துடன் தொடர்புடைய முக்கிய சந்தேக நபர்களை கைது செய்ய 3 போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை தொடங்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தௌலகல பகுதியில் குறித்த மாணவி தற்காலிகமாக வசித்து வந்த நிலையில் நேற்று காலை தனது தோழியுடன் பாடசாலைக்கு சென்று கொண்டிருந்த போது கடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பாக தவுலகல போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளின்படி கடத்தல் சம்பவத்துடன் தொடர்புடைய வேன் நேற்று பொலன்னறுவை பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் பொலன்னறுவை போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டது. அதன்படி இன்று கம்பளை பகுதியில் வைத்து குறித்த வேனின் சாரதி தவுலகல போலீஸ் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். சந்தேகத்துக்குரிய வேனின் சாரதி கம்பளை கஹடபிட்டிய பகுதியைச் சேர்ந்த 30 வயதானவர் என தெரிய வந்துள்ளது. இதேவேளை 19 வயதான மாணவியை கடத்தி சென்ற சந்தேக நபரான இளைஞர் முதலில் 5 மில்லியன் ரூபாவை கப்பமாக கோரியதாக உறவினர்கள் தெரிவிக்கின்றனர். இருப்பினும் பின்னர் அவர் அதை 3 மில்லியனாக குறைத்துள்ளதாக கூறப்படுகிறது. பின்னர் அவர் மாணவியின் தந்தைக்கு சொந்தமான வாகனத்தை கோரி 2 லட்சம் ரூபாவை வாங்கி கணக்கில் வரவு வைக்குமாறு தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக மாணவியின் தந்தை 50,000 ரூபாவை சம்பந்தப்பட்ட கணக்கில் வரவு வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
காலைல 7 மணி 7 மணி போல் 5க்கு வேலைக்கு போகிறேன். எப்போவுமே வேலைக்கு போகல இந்த நேற்று என்னமோ எனக்கு லேட் ஆகி போயிட்டு எனக்கு போயிட்டு வரக்குள்ள அப்புறம் நான் 7:30 பஸ் வரான்னு பார்த்து கொண்டிருக்கக்குள்ள அந்த புள்ள என்ன முன்னுக்குள்ள தான் போனாங்க ரெண்டு பேரும். போன பிறகு கருப்பு வேன் ஒன்று வந்துச்சு. வந்த பிறகு அந்த புள்ளைய ஒரு வேன் ஒருத்தர் வேன்லேருந்து ஒருத்தர் இறங்கி பிடிச்சி உள்ளே போட்டாங்க. போடுற கேப்பை பார்த்து நான் ஓடினேன். ஓடி போயிட்டு அந்த புள்ளைய காப்பாற்றி இழுத்து போடுறதை ட்ரை பண்ணி ட்ரை பண்ணேன், புள்ளைய விட இல்லை. அவன் அப்புறம் என்னையும் போட்டான். அப்புறம் நான் அவனுக்கு அடித்து கையுள்ள செல்லலாம் அவன் கை விரலாம் கடிச்சு விட்டான். என்ன கை விரல் கடித்த போது எனக்கு ஒன்றும் செஞ்சு கொள்ள இல்லாமல் மறுவா ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தோன்னே கொஞ்சம் முன்னே போய்த்து என்ன நான் வேனுட்டு இறங்கலை, வேன் கதவும் திறந்திருந்தேன். அப்புறம் அவனுக்கு பேத்துக்கொள்ள கஷ்டமே. அதை சுட்டி அப்புறம் அவன் கொஞ்சம் முன்னே போய்த்தோடனே போக போக தள்ளி விட்டேன். அடி இப்படி முதுகு நெஞ்சு தள்ளி தள்ளி விட்டோடனே கீழே போகக்குள்ள அந்த நகம் வந்து கண்ணு போட்டேன். அது இதாகிடும் தள்ளி விழுந்த பிறகு தான் கையும் கால்லையும் கொஞ்சம் தகந்து பட்டு.